அந்த அக்கா பேசுறத மட்டும் ஒரு நிமிஷம் கேளுங்க, கண்ணே கலங்கிடுவீங்க. மக்களுக்கான தலைவர் நம்ம தளபதி தான் அப்படின்னு இதை விட வேற யாராலையுமே எடுத்து சொல்லவே முடியாது.
இருபத்தாறுல சிஎம் விஜய் தான். நாங்க கண்டிப்பா அவரை ஜெயிக்க வைப்போம்பா. எங்க உயிரை கொடுத்து கூட நாங்க ஜெயிப்போம்பா. ஏன்னா அவர் மேல நாங்க அவ்வளவு வே சொல்ல முடியாத வேதனை நாங்க இருக்கோம்பா. இப்போ எந்த தலைவராட்டும் யாராட்டும் செருப்பால் அடிச்சிருக்கானுங்களா? இதை யாராட்டும் கேட்டாங்களா? அவர் நடந்து வராரு, அங்க இருந்து நடந்து வராரு, பின்னால கூட ஒருத்தன் அடிக்கிறான். அங்க தூங்கவே இல்லப்பா சத்தியமா. என்ன நினைச்சா நினைச்சுக்கோ, கடந்த அழத்தாயா செஞ்சேன் நான் பார்த்து பார்த்து. எனக்கு வேதனை, அவ்வளவு ஒரு வேதனையா. இதை இதை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கம் கேட்காதா? ஒரு தலைவன் இது வரைக்கும் எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ தலைவர் இருக்காங்க. எம் எனக்கு எம்ஜிஆர் காலத்துல வரைக்கும் தெரியும். நான் சின்ன பிள்ளைய எம்ஜிஆர் பார்த்திருக்கேன். நான் மொத மொத போட்டு போட்ட ஓட்டு சேவல் சின்னத்துக்கு தான் போட்டேன். ஜெயலலிதா அப்ப அந்த அவங்க அந்த ஓட்டுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ஓட்டு. நான் சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு எம்ஜிஆர் தான் எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க. யாராட்டும் ஒருத்தனை எவனாட்டும் செருப்பால அடிச்சிருப்பானா? ஆனா விஜய் அடிச்சாங்கன்னு அடிச்சாங்க, அது யாருமே கேட்கல. அப்ப இந்த அரசாங்கம் இதெல்லாம் கேட்க, இதெல்லாம் கேட்காத அரசாங்கம் சும்மா கூட்டத்துல எவனாட்டும் ஒரு கூட்டத்துக்கு வர்றவங்கள யாராட்டும் கொள்ளுவாங்களா? அது அவருக்கு கெட்ட பேரும் தெரியாதா? அப்படி கொல்ற ஒரு அரசாங்கத்துல உள்ளவரா அவர் சொந்த காசுல மக்களுக்கு செய்ய வராரு.